மரியாதைக்குரிய பொறுப்பாளர் ராமகிருஷ்ணன் பகேல் அவர்கள், தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் நவீன் அவர்களே, திவ்யா அவர்களே, முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் அவர்களே, ராணி அவர்களே, பிரபுதாஸ் அவர்களே, ராஜசேகர் அவர்களே, சீதாராமன் அவர்களே, புகழ் இங்க வந்திருக்கின்ற இந்த பகுதியில் இந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு மாநாட்டில் நாம் நம்முடைய சமுதாயம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஒரு சதவீதம் ஆக்கணும் என்றது நம்முடைய குறிக்கோள். அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எந்தெந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறதோ அந்த மக்கள் தாக்கத்தை ஐந்து ஆண்டு காலமாக ஆரம்பித்து இப்பொழுது மோடி அரசாங்கம் அதற்கு அடிபணிந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு அவர்கள் சாதிவாரி கணக்கீடு எடுப்பதற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
Jai O B C,
Jai O B C,
Jai Congress,
Jai Congress.
Jai Hind. Okay, thank you. Ex-O B C chairman for Puducherry, Kanan Sahab, and my friend from Delhi, Jitendra Baghel ji, my friend who is looking after O B C department, Ramakrishna Yadav ji, and all the dignitaries on the dais.
அவர்களை அன்பாக வரவழைத்த வரவேற்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறார்.
இந்த பகுதியில் தான் வந்து முதலமைச்சர் மரியாதைக்குரிய ரங்கசாமி வந்து தேர்தலில் நின்னார். இந்திரா நகர்ல கதிர்காமத்தில் நின்னாரு. இந்திரா நகரை விட்டுட்டு கதிர்காமம் போனாரு. அப்புறம் இப்ப தட்டாஞ்சாவடி போயிருக்கிறாரு. இந்த மூணு தொகுதியிலையும் மாறி மாறி தேர்தலில் நிற்பாரு. தேர்தலில் நின்று இந்த பகுதி மக்களுக்கு பெருக்கிற வேலை கொடுப்பாரு. அது மட்டும் இல்ல, பியூனு வேலை கொடுப்பாரு. அதாவது மேல் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வங்கியில வேலை கொடுப்பாரு. நீங்க போனா உங்களுக்கெல்லாம் வந்து குப்பை வாடுற வேலையை கொடுப்பாரு. இதுதான் அவர் இந்த மக்களுக்கு செஞ்ச சேவை. ஆனா அரசு உத்தியோகம் கொடுத்தாருன்னு சொன்னா கிடையாது. நீங்க ஒட்டுமொத்தமா பாருங்க, தாய்மார்கள் பாருங்க, இந்த தொகுதியில மூணு தொகுதியிலையும் தொடர்ந்து அவர் வெற்றி பெற்று வராரு. அவர் அவர் கட்சி வெற்றி பெறுது. ஆனா இந்த தொகுதியில முன்னேற்றம் இருக்குதா? வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிறாங்களா? சாலை வசதி சரியா இருக்கா? குடிதண்ணீர் கிடைக்குதா? கழிவு நீர் சரியா போகுதா? அதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போட்டதுனால அதனுடைய விளைவு உங்களுடைய குடும்பத்துல உங்க பிள்ளைங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிருக்கா?
பெருக்கிற வேலையை தவிர வேற ஏதாவது கிடைச்சிருக்கா? அவர் சொல்லுவாரு, நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், அந்த மக்களுக்காக தான் நான் பாடுபடுறேன்னு சொல்லுவாரு. ஆனா அவர் காங்கிரஸ் கட்சியில இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில அவருக்கு நிறைய நிதியை கொடுத்து புதுச்சேரியில வளர்ச்சியை கொண்டாந்தோம். இப்ப அவர் காங்கிரஸ் கட்சியை விட்டு போனாரு, மோடி கூட கூட்டணி சேர்ந்தாரு. மோடியும் ரங்கசாமியும் சேர்ந்து புதுச்சேரி மாநிலத்தை குட்டிச்சவராகிட்டாங்க. நான் முதலமைச்சராக இருந்தமா அஞ்சு வருஷம் ஒரு ரெஸ்டோ பார் கொடுக்கல புதுச்சேரியில, ஒரே ஒரு ரெஸ்டோ பார் கொடுக்கல. வீட்டு பக்கத்துல பார் கொண்டாடல. நானூறு பார் கொடுத்துக்கிறார் ரங்கசாமி, நானூறு பார் கொடுத்துக்கிறார் புதுச்சேரி காரைக்கால் மாய ஏனத்துல. ஒரு பாருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லஞ்சம். இப்ப கட்டுறாரு பாருங்க, இருபது கோடி ரூபாய் கல்யாண மண்டபம், அந்த பணம் தான். ரங்கசாமி வந்து நான் கை சுத்தமானவன், எலுமிச்சை பழம் கொடுப்பாரு நீங்க போனா, விபூதி கொடுப்பாரு கோயில போனா, சனிக்கிழமை சாப்பாடு போடுவாரு. ஆனா இதெல்லாம் கொடுத்துட்டு சுருட்டிக்குவாரு எல்லாத்தையும். அதுதான் ரங்கசாமி வேலை. நான் சொல்றேன், அதாவது அவர் அவர் வந்து எளிமையா இருக்கன்னு சொல்லுவாரு. அது முக்காகை சட்டை போடுறாரா முழுகை சட்டை போடுறாரான்னு தெரியாது உங்களுக்கு. அவர் போட்டுக்கிற சட்டையை பார்த்தீங்கன்னா அது முக்காவாகவும் இருக்காது, முழுவாகவும் இருக்காது. ஆனா அவர் போற காரு என்ன? லெக்சஸ் காரு, ஒன்றரை கோடி ரூபாய் காரு. எளிமையான முதலமைச்சர் சொன்னார் பாருங்க மரியாதைக்குரிய அனந்தராம. அவர் சாப்பிட்றது பூரா பெரிய பெரிய ஹோட்டல்ல சாப்பிடுவாரு. ஆனா நான் ரொம்ப எளிமையானவன், நான் சாமியாருன்னு சொல்லுவாரு. நம்ம ஊர்ல சாமியார்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க. அது புதுச்சேரிய குட்டிச்சவராக்கினவர் ரங்கசாமி. புதுச்சேரி மாநில மக்களுக்கு நான் என்ன அவர் சொன்னாருங்க, தேர்தலில் நாங்க வெற்றி பெற்றா பத்தாயிரம் பேருக்கு ஒரு வருஷத்துல வேலை கொடுக்குறேன்னு சொன்னார். வேலை கொடுத்தாரா? எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துக்கிறாரு? இந்த அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரம் பேருக்கு தான் வேலை கிடைச்சிக்குது. அந்த ரெண்டாயிரத்துல ஆயிரத்தி இருநூறு பேரு காவல்துறையில இருக்கிறவங்க, ஊர்காவல் படையில இருக்கிறவங்க, கான்ஸ்டபிள். யாரும் வந்து பெரிய அளவுல, அதாவது உங்களுக்கு கல்வியாளர்கள் படிச்சுட்டு நம்ம பிள்ளைங்க பொறியியல் படிச்சுட்டு ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் தமிழ்நாட்டுக்கு போகுது வேலைக்கு, கர்நாடகாவுக்கு போகுது, பெங்களூருக்கு போறாங்க, ஹைதராபாத்துக்கு போறாங்க. ஆனா புதுச்சேரியில பிற்படுத்தப்பட்ட சமுதாய பிள்ளைகள், உங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டு பொறியியல் படிச்சுட்டு விடிய காலையில அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க சென்னைக்கு வேலைக்கு போறது. நான் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வரது முயற்சி பண்ணேன். கிரண்பேடி கூட கூட்டு சேர்ந்துக்கின்னு ஐடி தொழிற்சாலை வரக்கூடாதுன்னு பண்ணார் ரங்கசாமி. இப்ப சொன்னார் பாருங்க, புதுச்சேரியில ஊழலை தவிர வேற ஒண்ணும் இல்லை. இந்த முன்னொரு பூதகரமான ஊழல், எல்லா ஊழலை விட மிகப்பெரிய ஊழல் போலி மருந்து ஊழல் சொன்னார் பாருங்க. அனந்தராமன் அவர்கள் சொன்னது போல இந்த போலி மருந்து புதுச்சேரியில எல்லா மருந்து கடையிலும் விற்குது.
இது யாரு? பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மருந்து தயாரிச்சு எட்டு மாநிலத்தை கொடுத்திருக்கிறான் அந்த ராஜா என்ற ஆளு. அது முதலமைச்சருடைய துறை. ரங்கசாமி தான் மருத்துவத்துறையுடைய அமைச்சர். இது வரைக்கும் வாயை திறக்கல அவரு. அது அது சொல்றாங்க, அவர் வாங்கின காரு அவன் வாங்கி கொடுத்தான்னு சொல்றாங்க. சபாநாயகர் சம்பந்தப்பட்டிருக்காரு, நமச்சிவாயம் சம்பந்தப்பட்டிருக்காரு. அந்த ஆளு எல்லா அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்திருக்கிறான் தன்னை தப்பிச்சுக்கிறதுக்காக. அதாவது தொழிற்சாலை ஆரம்பிக்க லைசன்ஸ் கிடையாது, முனிசிபாலிட்டி லைசன்ஸ் கிடையாது, தொழில்துறை லைசன்ஸ் கிடையாது, சுற்றுப்புற சூழல் லைசன்ஸ் கிடையாது, மருத்துவத்துறையில எந்த லைசன்ஸ் இல்லாம தொழில் நடத்துறான். ரங்கசாமியினுடைய ஆசீர்வாதத்தோட நான் உங்களை கேட்கறது, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, உங்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுக்கறதுக்கு, புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற ரெஸ்டோ பார புறா முழுமையா ஒழிக்கிறதுக்கு யாருக்கு ஓட்டு போடணும்? நீங்க யாருக்கு? நல்லா தூங்க, கை தூங்க, எல்லாரும் கை தூங்க. ரெண்டு கை தூக்குமா? ரெண்டு கை இருக்குது இல்ல? எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும்? உடனே சொல்லுங்க. நான் பேசுற மாதிரி கூட பேச மாட்டேன். எந்த சின்னம்?
கை கை சின்னம், கை சின்னம்.
இளைஞர்கள் சின்னம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற உங்க உங்க அனைவரையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக வரணும். வந்தா தான் உங்களுக்கு விடிவு காலம். நன்றி, வணக்கம்.